தமது பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டியதின் காரணத்தை 30/9/1968இல் அண்ணா பிறந்தநாள் விழா கோபாலபுரம் இளைஞர் திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டார். நான் எனது மக்களில் ஒருவனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்தபோது தூத்துக்குடியிலிருந்த ஒரு நண்பர் கடிதம் எழுதினார். ஸ்டாலின் என்ற வெளிநாட்டு தலைவரின் பெயரை உங்கள் பிள்ளைக்கு ஏன் வைத்தீர்கள்? உள்நாட்டில் பெயர்கள் கிடைக்கவில்லையா என்று கேட்டிருந்தார். அதற்கு நான் பதில் எழுதும்போது எனது மூத்த பிள்ளைக்கு முத்து என்றும், இரண்டாம் பிள்ளைக்கு அழகிரி என்றும், மூன்றாவது பிள்ளைக்கு ஸ்டாலின் என்றும், நான்காவது மகனுக்கு தமிழரசு என்றும் பெயர் வைத்தேன். எனது தந்தையின் நினைவாக முத்து என்று பெயரிட்டேன். என்னை அரசியல் உலகிற்கு அழைத்து வந்த அஞ்சா நெஞ்சன் அழகிரியின் நினைவாக அழகிரி என்று இரண்டாவது மகனுக்கு பெயரிட்டேன். ரஷ்ய நாட்டு தலைவர் ஸ்டாலின் இறந்தபோது பிறந்த மூன்றாவது மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயரிட்டேன் என்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள்.